அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல். குறள் முப்பத்தி நான்கு.
மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற.
அறம் எனப்படுவது மாசற்ற, குற்றமற்ற, களங்கமோ கறையோ இல்லாத மனத்துடன் எண்ணுகின்ற எண்ணம், பேசுகின்ற மொழி, செய்கின்ற செயல் அனைத்தும் ஆகும். எங்கெல்லாம் மாசற்ற மனம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அறம் இருக்கும். மனத்தில் மாசுடன் செய்யப்படுவது அருட்பணியாயினும் அறப்பணி என்று அவை வெறும் ஆடம்பரப் பணியே ஆகும். உயிர்க்கு கண்ணாயிருப்பது உள்ளம். அதை மாசுபடியாமல் பாதுகாக்க வேண்டும். கண்களிலே அழுக்கு படிந்தால் பார்வை மங்கிவிடும். அதுபோல மனத்திலே அழுக்கு படிந்தால் எல்லா நன்மைகளையும் அது இழந்துவிடும். கற்றதங் கல்வியும் கடவுள் பூசையும் நற்றவம் இயற்றலும் நவையில் தானமும் மற்றுள அறங்களும் மனத்தின்பால் அழுக்கு அற்றவர்க்கே பயனளிக்கும் என்பரால் என்கிறார் காசிக்காண்டத்தில் அதிவீரராம பாண்டியர். அகத்தில் அழுக்கு அற்றபோதுதான் மனிதன் இகத்திலே மகத்துவம் பெறுகிறான். ஆக மனத்தில் அழுக்கில்லாமல் குற்றமில்லாமல் இருப்பதுவே நிறைவான அறம். மற்றவையெல்லாம் வெளிப்பகட்டே ஆரவாரமே என்கிறார் வள்ளுவனார்.